வாழப்பாடி அடுத்த கொட்டவாடி கிராமத்தில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வங்கா நரி ஆட்டம் நடத்த வனப்பகுதியில் வங்கா நரியை பிடித்தால் சிறை தண்டனை வழங்கப்படும் என வனத்துறையினர் பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடத்தப்படுவது பாரம்பரிய வழக்கம். இதேபோல வாழப்பாடி வட்டாரத்தில் உள்ள சில கிராமங்களில் வங்காநரி ஜல்லிக்கட்டு நடத்தப்பட்டு வந்தது. அரிய வன விலங்குகள் பட்டியலில் உள்ள வங்காநரியை பிடிக்க வனத்துறை தடை விதித்துள்ளது. தற்போது பொங்கல் பண்டிகைக்கு இன்னும் சில நாட்களே உள்ள நிலையில் வங்கா நரி பிடிப்பதில் மக்கள் ஈடுபடுவதை தடுக்க சேலம் மாவட்ட வன அலுவலர் கஷ்ய சஷாங் ரவி, ஈ.வ.ப. உதவி வன பாதுகாவலர்கள் முனைவர் செல்வகுமார், திருமதி மாதேவி யாதவ், ஈ.வ.ப. மற்றும் வாழப்பாடி வனச்சரகர் துரை முருகன் மற்றும் வனத்துறையினர் கலந்து கொண்டனர். இது தொடர்பாக வாழப்பாடி வனச்சரகர் துரைமுருகன் கூறும் பொழுது, வாழப்பாடி சுற்று வட்டார கிராமங்களான ரங்கனூர், கொட்டவாடி, CN பாளையம் உள்ளிட்ட கிராமங்களில் பொங்கல் முடிவுற்று கரிநாள் அன்று வனத்துக்குள் சென்று வங்கா நரியை பிடித்து அதற்கு சடங்குகள் செய்து கோவிலை சுற்றி வலம் வரச் செய்வது வழக்கமாக உள்ளது. அழிந்து வரும் அரிய வன விலங்குகள் பட்டியலில் வங்கா நரி இடம்பெற்றுள்ளது. எனவே வங்கா நரியை பிடிப்பவர்கள் மீது வன உயிரின பாதுகாப்பு சட்டம் 1972 படி கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். மேலும் நீதிமன்றம் மூலம் நடவடிக்கை எடுக்கப்படும். இது தொடர்பாக பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த கிராமங்களில் துண்டு பிரசுரங்களை விநியோகம் செய்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினார்கள். அதைத் தொடர்ந்து அப்பகுதி பொதுமக்கள், நீங்கள் கூறும் எந்த வகையிலும் நாங்கள் நரியை பிடித்து துன்புறுத்தவோ உயிர் சேதமோ இதுவரை நாங்கள் செய்தது இல்லை. ஏனென்றால் அதை எங்கள் குல தெய்வமாக கருதி வழிபட்டு வருகிறோம். மாடுகளை வைத்து ஜல்லிக்கட்டு நடத்துகின்றார்கள். ஆனால் அதில் உயிர் சேதம் ஏற்படுகிறது. அது தவறாக அரசுக்கு தெரியவில்லை. நாங்கள் வனப்பகுதிக்கு செல்லாமல் எங்கள் காட்டுப்பகுதியில் இருக்கும் நரியை பிடித்து அதற்கு பூஜை செய்து கோவிலை வலம் வந்து தரிசனம் செய்துவிட்டு நரியை பிடித்த காட்டுப்பகுதியில் பத்திரமாக வனத்துறை அதிகாரிகள் கண் பார்வையில் முன்பு அதை விட்டு விடுகின்றோம்.
சேலம் வனக்கோட்டம் டாக்டர் ஆர் செல்வகுமார். நாம் இப்போ இருக்கிறது வாழப்பாடியில் கொட்டவாடி கிராமத்தில் இருக்கிறோம். கொட்டவாடி கிராம மக்கள் வந்து வங்க நரியை வந்து பொங்கல் சமயத்தில் சாமி கும்பிட்டா அது நம்பிக்கை வந்து நல்லது நடக்குன்ற ஒரு நம்பிக்கை வச்சுருக்காங்க.
ஆகையால் இத்தனை ஆண்டு எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தது போல் இந்த ஆண்டும் எங்களுக்கு ஒத்துழைப்பு நல்குமாறு வனத்துறை அதிகாரிகளிடம் அப்பகுதி மக்கள் கோரிக்கையாக வைத்துள்ளனர்.
குறிப்பாக வந்து விவசாயம் நல்லாயிருக்கும், எல்லாமே நல்லாயிருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் வச்சுருக்காங்க. இந்த நம்பிக்கை வந்து சரியானதாக இருக்குமான்றதுலாம் எதுவும் இல்லை. எல்லாருமே நம்ம வந்து நரிமுகத்தில் முழிச்சா நல்லா இருக்கும்னு நினச்சிட்டு இருக்கிறோம். பட் அந்த மாதிரி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எதுவும் இல்லை. வங்கநரின்றது ஒரு வனவிலங்கு. இந்திய வன உயிரின சட்டம் 1972, குறிப்பாக 2022 வந்து அமெண்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதில் சில மாற்றங்கள் பண்ணியிருக்காங்க. எந்த உயிரினங்கள்லாம் அழியும் தருவாயில் இருக்கிறதோ அந்த உயிரினங்கள்லாம் பாதுகாக்கிறதுக்காக மேலும் சட்டத்தில் வந்து அதிகமான பாதுகாப்பு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அப்படி கொடுத்துருக்கும்போது 2022 அமெண்ட்மெண்ட் படி பார்த்தீங்கன்னா வங்கநரின்றது பட்டியல் 1, இந்திய வன உயிரின சட்டம் பட்டியல் 1லேருந்து பட்டியல் 2லேருந்து பட்டியல் 1க்கு வந்திருக்கு. இது இந்த பட்டியல் 1ல் இருக்கும்போது இதுக்கு வந்து நம்ம இதில் ஏற்படக்கூடிய சில அஃபென்ஸ், அதாவது வந்து குற்றங்களுக்கு வந்து நம்ம அபராதம் விதிக்க முடியாது. என்னவோ வந்து சட்டத்தின்படி வந்து ப்ராசிக்யூஷன் தான் பண்ணணும். ஸோ நம்ம கோர்ட்டில் கேஸ் ஃபைல் பண்ணுறது, கோர்ட்டினுடைய தீர்ப்பு என்னவோ அதுபடி தான் இருக்கும். அதனால் வந்து இந்த வங்கநரி இந்த சாமி வழிபடுறதை வந்து மக்கள் வந்து செய்யக்கூடாதுன்றதுக்காக நம்ம இந்த கிராமத்துக்கு வந்து அதை தொடர்பான பாதுகாப்பு தொடர்பான அவேர்னஸ், அதாவது வந்து விழிப்புணர்வு ப்ரோக்ராம்லாம் இப்போ செஞ்சுட்டு இருக்கிறோம். மக்கள்கிட்ட வேண்டிக்கிறது என்னன்னா, வீட்டு விலங்கு மாதிரி வங்கநரி இல்லை, வங்கநரின்றது வனவிலங்கு. ஸோ அதனால் வந்து அதை வனத்தில் தான் இருக்கணும். நம்ம வீட்டுக்கோ அல்லது கோவிலுக்கோ கொண்டு வரதை வந்து தவிர்க்கிறதுக்கான விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
மன்ற தலைவர் வெங்கடாசலம். இங்கே வன அதிகாரிகள்லாம் வந்திருக்காங்க. எங்கள் ஊர் பொதுமக்கள் சார்பாக வந்து ஒரு கூட்டம், பொதுக்கூட்டம் ஒன்று போட்டிருக்காங்க. ஊர் மக்கள் அழைச்சி இது பண்ணியிருக்காங்க. நிறைய பிடிச்சி நடத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் வந்து வனவிலங்குக்கு வந்து துன்புறுத்துறதோ பண்ணுறதோ மற்றபடி எதுவும் கிடையாது. எங்களுக்கு வந்து பாரம்பரியமான, அதாவது ஒரு சாமி எப்படி நம்ம குலதெய்வம் சாமி கும்பிட்றோமோ, எல்லாரும் அந்த குலதெய்வம் சாமி கும்பிட்றாங்களோ, அதே போல் அந்த நரியை எங்கள் ஊர் குலதெய்வமாக தான் வணங்கி நாங்கள் அந்த நரி எங்கே, அதாவது நாங்கள் ஃபாரஸ்ட்லேயோ மற்றபடி எங்கேயும் போய் பிடிக்கல. எங்களுடைய விவசாய நிலத்துல காட்டுக்குள்ளே வந்து அந்த நரி இங்கே தான் இருக்குது. அதே போல் எப்படி அந்த நரியை பிடிக்கிறோமோ அந்த நரியை கொண்டு போய் அதே இடத்துல தான் அந்த காட்டுக்குள்ளே தான் விடுறோமே தவிர நாங்கள் வேற எங்கேயும் கொண்டு போய் அதை பண்ணுறது கிடையாது. இதெல்லாம் ஃபாரஸ்ட்காரங்களும் எங்கள் கூட இருந்து ஒத்துழைப்பாக இருந்து அந்த இது பண்ணி கொடுக்கணும். இப்போ நம்ம ஒரு கோயில் விழா போடுறோம், பெரிய பெரிய கோயில்லாம் விழா நடக்குது. யானையவே கொண்டு வந்து முன்னாடி நிறுத்தி அந்த கோயில் விழாவை நடத்தி கொண்டு போய் அந்த யானையை திரும்ப அந்த இடத்துல பண்ணுறாங்க. அதே போல் எங்களுக்கு அந்த மாதிரியெல்லாம் ஒரு இது பண்ணுறாங்க. அதுக்கு நாங்கள் மட்டும் இல்லை, இங்கே இந்த பகுதியில் இந்த நிறையா ஊர் கிராமத்தில் நிறையா கிராமம், எங்கள் ஊர் கொட்டவாடி, சின்னநாயக்கம்பாளையம், பைத்துகொண்டம்புதூர், கிருஷ்ணாபுரம், கல்லேரிப்பேட்டி, படையாச்சூர், தமிழ்நூர், இது மாதிரி நிறைய ஏகப்பட்ட கிராமம் இருக்குது. எல்லா கிராமத்துலேயும் அது மாடிக்கையாக பண்ணுறது தான் வந்துட்டு ஒரு வாட்டி இது பண்ணாமல் எங்களுக்கு வந்து இந்த வனத்துறையில் வந்து அதிகாரிங்க மூலிமா எங்களுக்கு கரெக்ட் பண்ணி நடத்தி கொடுக்குற அளவுக்கு அரசாங்கமும் எங்களுக்கு ஒத்துழைப்பாக இருந்து பண்ணி நடத்தி கொடுக்குமாறு அரசாங்கத்தை தலைமையோடு கேட்டுக்கொள்கிறோம்.